வணக்கம். இப்போ நான் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா ரெண்டு சென்ட்டில் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது அடி பக்கம் வருங்க. மரம் எல்லாமே நாட்டு தென்னங்கன்றுங்க. இந்த தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசு ஆச்சுங்க. உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. இதுக்கு ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. இந்த ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பைப் லைன்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. சர்வீஸும் மோட்டர் நம்ம தான் மாட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்றுங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பெதம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்குங்க ஒரு ஆறு கிலோமீட்டருமே, உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டருமே, பெதம்பட்டி டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற பகுதிங்க. இன்னும் ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. லோ பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு தொழிலிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு செட் ஆகுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டர் நீங்கள் தோப்புக்கு வந்து சேர்ந்துடலாங்க. ஒரே ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அதோட ஆழம் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு அடி பக்கம் வருங்க. நல்லா தண்ணிங்க. அதில் மோட்ரு நம்ம மாட்டி சர்வீஸ் மட்டும் நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.